அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கணக்கு கொடுக்க வேண்டும். இது எந்த காரியத்தில் நம்ம கணக்கு கொடுக்கணுன்ற காரியத்தை இந்த நாள் பார்ப்போம். இப்போது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பின்னும் தேவன் இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகல வித பூண்டுகளையும் விதை தரும் கனி மரங்களாகிய சகல வித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாய் இருக்க கடவது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற எல்லா காரியமும் நமக்காக கொடுக்கப்பட்டது. இது எல்லாமே தேவ சித்தத்தின்படி. இந்த விருட்சக ஒருத்த மரத்தை வைத்தார் என்றால் அது கனி கொடுக்க வேண்டும். அந்த கனி யாருக்கு பயன்படணும்? நமக்கு பயன்படணும். அந்த கனி புசிப்பதனால் நாம் எந்த பலனை அடைகிறோம் என்றால், இந்த பூமியின் சாயலாக உண்டாக்கப்பட்ட மனுஷன், மண்ணினாலே உருவாக்கப்பட்ட அந்த மனுஷன், அவனுக்காக இந்த காரியம் இது கொடுக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நான் ஆகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடுவோம், முடியலன்னு கொண்டு போய் கொட்டிடுவோம் குப்பையில். அன்பானவர்களே, இதற்கும் கணக்கு கொடுக்கணும். ஏனென்றால் தேவ சித்தத்தின்படி அந்த நெல் விளைந்ததும் தேவ சித்தத்தின்படி அது இன்னாருக்கு போய் சேரணும் என்பதும் தேவ சித்தம்தான். அதை நாம் வீணடிப்பதற்கு இதையும் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். இது மண்ணினால் உண்டாக்கப்பட்ட பூமியின் சாயலான மனுஷனுக்கு, ஆவிக்குண்டான ஒரு மனுஷனுக்காக தேவன் சிருஷ்டித்தார் இல்லையா? தன்னுடைய ரூபமாகவும் தம்முடைய சாயலாகவும் ஆவிக்குரிய மனுஷன். இவங்களுக்கு வந்து ஆகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வார்த்தை தான். இன்றைக்கி அநேக காரியங்களில் நாம் ஒரு நெருக்கப்பட்டிருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாகனத்தில் நம்ம ஒரு வசனத்தை பார்ப்போம். அப்போ அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று நெருக்கத்துலேருந்து ஒன்று விடுவின்ற காரியமாக இருக்கும். நமக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதுலேருந்து ஒரு விடுதலை கிடைத்திருக்கும். உடனே ரொம்ப சந்தோஷமாக ஆண்டவர் என்னோட அந்த வார்த்தையின் மூலமாக பேசினார். அந்த வார்த்தையை நம்ம அப்படியே விட்டுருவோம், நமக்கு வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் வேறொரு காரியத்தில் நெருக்கப்படும் போது நாம் ஜெபத்தில் வைப்போம், ஆண்டவரே நான் நெருக்கப்பட்டிருக்கிறேன், ஆண்டவரே நான் நெருக்கப்பட்டிருக்கேன். தேவன் ஒரு முறை தான் எதையுமே சரி, ஒரே ஒரு முறை தான்.
அந்த நேரத்தில் நமக்கு என்றோ கொடுத்த அந்த வார்த்தை தான் நாம் நினைவாக நமக்கு அது கொடுத்த வார்த்தை. அந்த வசனத்தை நம்ம அந்த நேரம் மட்டும் படம் பயன்படுத்திட்டு அதை விட்டுருவோம். ஆனால் அந்த கொடுத்த வார்த்தை தான் ஒவ்வொரு முறையும் நாம் நெருக்கப்படும் போது அந்த வார்த்தை தான் நமக்கு பட்டயமாக இருந்து நம்மை ரட்சிக்கும். அதே போல் நம்மளுடைய வேதம் வாசிக்கும் போதும் சரி, பக்கத்தில் கையில் ஒரு நோட்டு வச்சுருங்க. இந்த நாள் ஒரு அதிகாரத்தை வாசிக்கிறீங்கன்னும் போது கண்டிப்பாக தேவன் உங்களோட வசனத்தின் மூலியமாக பேசுவார். அவர் மனுஷனை போல அல்ல, அவர் வார்த்தையாக இருப்பதனால் வார்த்தையின் மூலமாக தான் நம்மளோட சத்தியத்தின்படி வெளிப்படுவார், வசனமாக வெளிப்படுவார். அப்படி நமக்கு ஒரு அதிகாரம் படிக்கும்போது அதில் இரண்டு மூன்று வசனங்கள் நம்மை மீண்டும் மீண்டுமாக அந்த வசனம் நம்மளோட இடைப்படுறதா இருக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வசனத்தின் மூலிமா எனக்கு என்னமோ தோணுது, என்னமோ ஒரு உணரப்படுறேன்னு இதெல்லாமே இருக்கும். இந்த வார்த்தைகளும் சரி, இதை தான் நம்ம கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். எப்பமென்றால் நியாய தீர்ப்பு நாளில் நம்ம எழுதி வைப்போம். அந்த நாளில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரியாக அந்த நா காலங்களையும் நேரங்களையும் தேவன் குறிப்பிட்டு இந்த வார்த்தை, இந்த சத்தியம் உனக்கு கொடுக்கப்பட்டது, ஏன் அதன்படி நடக்கலை, இந்த காரியம் இருக்கும். அதனால் வார்த்தை இன்னைக்கு நமக்கு கிடைக்கிற சத்திய வசனம்தான் ஆவிக்குரிய ஒரு மனுஷனுக்கு மன்னாவான ஆகாரம். பூமியில் அல்ல, பூமியில் உள்ள ஆகாரம் நேற்றைக்கு நாம் உண்ணது நேற்றோட சரியாக போச்சு. ஆனால் ஆவிக்குரிய காரியமாக தேவன் கொடுக்கிற மன்னாதான் நித்திய ஜீவ காலமெல்லாம் நம்மிடத்தில் பலத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். கடைசி நம்மை பரலோகத்து கொண்டு சேர்ப்பதும் அனுதினம் மன்னவான வாசை வசனங்கள் தான் சத்தியம். நம்முடைய வார்த்தை என்னவா இருக்குன்னா சத்தியமாக இருக்குது. அந்த வார்த்தை கிறிஸ்துவாக இருக்குது. அந்த வார்த்தை வசனமாக இருக்குது. வசனம் என்கிற பரிசுத்த ஆவியானவர், செயல்படுத்தக்கூடிய ஆவியானவராக இருக்கிறதுனால நம்மை கொண்டு சேர்ப்பதும் எல்லாமே சத்தியமாகிய வார்த்தையும் வசனமும் தான். அதனால் இன்றைக்கி கிடைக்கிற ஒரு வசனத்தை நம்ம இன்றைக்கி மட்டும்தான் இல்லாமல் அது நித்திய ஜீவகாலமாக அதை பற்றி கொண்டு அதன்படி நிலை நிற்கணும். இந்த கணக்கு எல்லாம் பின்பு பரலோகத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்துருக்கேன்னா உங்கள் மனசில் அது டச் ஆயிடுச்சுன்னா உடனே டைரியில் எழுதி வைப்பீங்க. பரலோகத்திலிருந்து முத்திரை கொடுக்கப்பட்டது, இந்த நாள் இந்த வா அந்த மன்னாவை கொடுக்கப்பட்டது, வார்த்தை கொடுக்கப்பட்டதுன்னு நீங்களும் அதை ஆம் என்றும் நீங்கள் குறியிட்டு கொண்டு டைரியில் எழுதி வைக்கிறீங்க. நீங்களும் முத்திரை போட்டீங்க, இந்த வார்த்தையை நான் பெற்றுக்கொண்டேன் என்று சாட்சியாக. அதனால் இந்த வார்த்தைகளை நீங்கள் கடைசி அதன்படி நடக்காத போது நாம் அதை திரும்ப கணக்கு ஒப்புவிக்க வேண்டியிருக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. சரி, டைரி எடுத்துகிட்டு போனால் தானே நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது, நான் இனிமேல் நோட்டை பண்ண மாட்டேன்னாலும் சரி, பரலோகம் தேவனுக்கு மறைவானது ஒன்றுமல்ல, எல்லாமே சரி. நமக்கு ஆவியானவர் நமக்காக நீதிகரிக்கும்படியாக அன்றைக்கி ஆவியானவர் நம்மளோடு தான் இருப்பார். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வார்த்தை தான் நம்மளை இந்த வேளையிலும் பலப்படுத்த மாத்திரமல்ல, நம்மளை ஜீவனோடு வைத்து கொண்டிருப்பதும் இந்த வார்த்தையாண்ட வசனம்தான். அதனால் எல்லாவற்றிற்கும் நம்ம கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த கடைசி கால வேளையில் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. கடந்த காலங்களை விட்டுருங்க. இனி வரும் காலங்களையாவது நாம் நிலை நிற்போம். அதற்கு நம்மளோட பரிசுத்தாவே நம்மளோட துணையாக இருந்து நம்மளை காத்துக்கொள்வோம் என்று விசுவாசிப்போம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.